ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my channel Blacky Blacky. இன்றைக்கி வந்து டே த்ரீ. இன்றைக்கி நான் என்ன ஹேர் கட் பண்ணுறேன்னா, இன்றைக்கி என்னென்ன இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, வெங்காயம், கத்தலை, முக்கியமானது வந்து வெந்தயம். ஓகேங்களா? இதை வந்து நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் பக்கம் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களால் முடிஞ்சுன்னா நைட்டே இதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மிக்சி ஜாரில் தான் இதெல்லாம் போட்டு அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா செம்பருத்தி இலையும் வந்து இதுலேயே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கலாங்க. ஹேர் க்ரோத்துக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த சின்ன வெங்காயம்னு சொல்லலாம். நல்லா முடி வந்து வளரும். கண்டிப்பாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அரைக்கும் போது தண்ணி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா வந்து இந்த வெந்தயம் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணியே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கீழே வந்து ஊற்றிடாதீங்க, வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டிருக்கோம். அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து அடுத்ததாக வந்து நம்ம செம்பருத்தி பூவையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சாறு செம்பருத்தி பூ வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ இருக்கோ நீங்கள் வந்து அவ்வளோ சேர்த்திக்கோங்க. நல்ல ரிசல்ட் தரும் இந்த இது. சேர்த்து இதையும் வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது வந்து அரையில். ஸோ நான் வந்து இந்த வெந்தய தண்ணியை வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. பாருங்கள், இது வந்து ஓரளவுக்கு அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெந்தயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயத்தை வந்து தண்ணி இல்லாமல் இப்போ போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் இதை வந்து அரைச்சி பார்ப்போம். அரைஞ்சி பேஸ்ட் ஆயிடுச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா வந்து நான் இந்த வெந்தய தண்ணியை அப்படியே தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வாங்க அரைச்சிடலாம் இதை. பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்படி இருந்தால் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் நைஸும் ஆகணும். ரொம்ப திரி திரியாக இருக்குது, தெரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் நம்ம வந்து வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த வெந்தய தண்ணியே வந்து கொஞ்சம் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் அதை. பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. எனக்கு இன்னுமே கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நைஸானாலும் நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நம்ம வந்து நமக்கு தேவையான மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் வெந்தய தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இன்னொரு டைம் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், நல்லா நைஸாக நமக்கு வந்து கிடச்சிருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், பேஸ்ட்டாக தெரியுதா உங்களுக்கு? இதை அப்ளை பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ஹேர் வாஷும் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வலுவலுன்னு இருக்குது, ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து எப்பவும் போல் நம்ம யூஸ் பண்ணுற பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். நீங்கள் வந்து எல்லா பாத்திரத்துலேயும் வந்து இதை போட்டு யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஹேருக்கு போ அப்ளை பண்ணுறதுக்கு எதை யூஸ் பண்ணுறீங்களோ அதையவே வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, அதுலேயே வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா இருக்குது, நல்லா வலுவலுன்னு இருக்குது. வாங்க இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். நான் வந்து இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கிறேன். அரைச்சி நான் பவுலுக்கு வந்து மாற்றிட்டேங்க. இப்போ வந்து நான் கத்தாழையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கத்தாழையை வந்து நம்ம நார்மலாக வந்து எடுத்தாலே வந்துடும், வெறும் ஜெல் மட்டும்தான் வரும், அதனால் நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தாழை ஈஸியாக வந்து நம்ம அந்த ஜெல் மட்டும் எடுத்துக்கலாம். கடைசியில் இந்த கத்தாழையை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்த கத்தாழையை எடுத்து வைங்க. இதோட ரிசல்ட்டையும் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். நான் வந்து இப்போது ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். டூ ரெண்டு டைம் தான் போட்டிருக்கேன். இது தொடர்ந்து போடுவோம், என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னு பார்ப்போம் ஃபேஸுக்கும். கத்தாழை வந்து எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கத்தாழை வந்து எல்லா இடத்துலையும் வந்து மிங்கிள் ஆகுற மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். வாங்க, இப்போ வந்து ஹேருக்கு வந்து எண்ணெய் வைக்காமல் இருக்குது. ஸோ எண்ணெயை வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி சிக்கு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் தான் வந்து நம்ம அதை வந்து அப்ளை பண்ணணும். இப்போ வந்து எண்ணெயை தேய்ச்சிடலாம். லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தாங்க, ஹேரை வந்து நல்லா வந்து செப்ரேட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடாக பிரிச்சுக்கோங்க. பிரித்ததுக்கப்புறம் வந்து நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி இந்த ஜெல் இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு அப்ளை பண்ணும்போது, நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கும் அப்படி இருந்துச்சா அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க ஃபஸ்ட் நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த கத்தாழை தாங்க. இந்த கத்தாழையை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை வந்து நம்ம வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸையும் வந்து க்ளோ ஆக்கலாம். அதான் பண்ணிகிட்ருக்கேன் நான். கத்தாழையை தான் தேய்ச்சிட்ருக்கேன் மூஞ்சில். ஆனால் இந்த கத்தாழை தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஃபேஸில் வந்து ஒரு மாதிரி அரிக்குது. அது ஏன்னு தெரியல. பரவாயில்லங்க, லாஸ்ட் டைம் விட இந்த டைம் வந்து கம்மியாக தான் வந்து கீழெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு
ஹலோ, நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணலாம். இங்கே வந்து கத்தாழை வந்து மீதி வந்து மூஞ்சிக்கு வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது, வீடு கூட்டுற வேலை இருக்குது, எல்லா வேலையும் இருக்குது. ஸோ ஹாஃப் அன் ஹவர் வந்து இதை வந்து ரெஸ்ட்டில் விடுவோம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து ஹேர் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து வெங்காயமும் போட்டிருக்கோம், வெந்தயம் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக சளி பிடிக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து கரெக்டாக வந்து வாஷ் பண்ணிடுங்க. அலாரம் கூட செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு வந்து ஒத்துக்கும், அதனால் நான் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு பக்கம் வந்து வெயிட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த முடி எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா?
ஃபைனலி ஹேர் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாங்க இன்றைக்கி ஹேர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா துவட்டி எடுத்துக்கிட்டேன் நான். இன்றைக்கி வந்து முடி எனக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் போட்டனால அது எப்போவுமே பார்த்திங்கன்னா ஷாம்பு மாதிரி தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி ஷாம்புமே வந்து அளவாக தான் யூஸ் பண்ணேன். நல்லாயிருக்கு. ஒன்று ஒன்று முடி வந்து ஒட்டலை. கண்டிப்பாக இந்த வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.